சபரிய குத்துனது யாரு? பிக் பாஸ் பாத்தீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சபரிய குத்துனது அரோரா. குத்துங்க எஜமா குத்துங்க. அதான் இன்னையோட டாஸ்க் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day twelve. இன்னைக்கு பிக் பாஸ்ல பெஸ்ட் பர்ஃபார்மர் யாரு, ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நிறைய பேர் வந்து பியானாவை சொல்லியிருந்தாங்க, அரோராவை சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறம் ஆதிரையை சொல்லியிருந்தாங்க. அரோரா வந்து ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க இன்னைக்கு அவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொன்னதுக்கு. பெஸ்ட் பர்ஃபார்மர்ன்றதுல எல்லாரும் கெனியை சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க எல்லா கேம்ஸுமே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து காரக்குழம்பு கனியை சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கனி, கெனி, அதுக்கப்புறம் வந்து ஷபரி. இன்னைக்கு திவாலி சீசன்னால ஃபேஷன் ஷோ மாதிரி சூப்பரா வச்சிருந்தாங்க. ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் ஸ்பான்சர் பண்ணியிருந்த ஒரு ஃபேஷன் ஷோ சூப்பரா இருந்ததுங்க. அதுல வந்து பேர்ஸாவே வந்துட்டு இருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் பேர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. சபரியும் கனியும் ஒரு பேரா வந்திருந்தாங்க. விக்கல்ஸும் கெனியும் ஒரு பேரா வந்திருந்தாங்க. விஜய் பார்வதி கமருதீனும் ஒரு பேரா வந்தாங்க. அவங்க இந்த வாட்டி ஒரு மூணாவது லவரே சொல்லலாம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா எஃப்ஜேவோ ஆதிரையோ ஒரு லவரா காமிச்சிட்டு இருக்காங்க. துஷாரோ அரோராவோ ஒரு லவரா காமிச்சிட்டு இருக்காங்க. இப்ப மூணாவது லவர் நம்ம கிடைச்சிருக்காங்க இந்த சீசன்ல அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து கமருதீன், விஜய் பார்வதி. ஆக்சுவலா நான் எல்லாருமே நல்லா பண்ணாங்க, எதுவுமே குறை சொல்ல முடியாது. Super walk, super cat walk, first கிளாஸா இருந்தது, ட்ரெண்டியா இருந்தது ஃபேஷன். பட் வந்து வின் பண்ணது எஃப்ஜேஓ ஆதிரையும் வின் பண்ணாங்க. பட் அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவங்கள விட சூப்பரா எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வினோத், ரம்யா கூட நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே சூப்பர் பேர்ஸா பண்ணியிருந்தாங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரும் சுபிக்ஷா கூட நல்லா பேரா வந்திருந்தாங்க. ஃபேஷன் ஷோ அமேசிங்கா இருந்ததுங்க, ட்ரெண்டிங்கா இருந்தது. திவாலிக்கு வந்து ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் வந்து திவாலி வாழ்த்துக்கள் சொன்ன மாதிரி இந்த ப்ரோக்ராம் வந்து சூப்பரா இருந்தது நான் நினைக்கிறேன். இந்த குத்துங்க டாஸ்க்ல வந்து திருப்பி திருப்பி குத்தி கமருதீன் வந்து பயங்கரமா சுபிக்ஷாவை சத்தம் போட்டுட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ரம்யாவும் கமருதீனும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இந்த கமருதீன் இந்த வாரம் போயிடுவாருன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரையும் திட்டிட்டு இருக்காரு, தேவையில்லாம சண்டை போடுறாரு. இன்பிட்வீன் கேப்ல பாத்தீங்கன்னா ஸ்டோரி டெல்லிங் வேற இன்னைக்கு நடந்தது. அப்சரா அவங்க கதையை சொல்லிட்டு இருந்தது ரொம்ப எமோஷனலா இருந்தது. அப்சராவோட கதையை கேட்டோம் வினோத் வந்து எழுந்திருச்சு நின்று, எல்லாரும் எழுந்திருச்சு நின்று அதுக்கு வந்து ஒரு ஹானர் கொடுத்தது வந்து கண்டிப்பா அதை வந்து நம்ம பாராட்டணுங்க.